நாயகனோட படம் வருது.
சரி.
சூரி அவர்களும் சந்தானம் அவர்களும்.
ஓ.
மாமனும் டிடி ரிட்டர்ன்ஸும்.
ஆமாம், ரெண்டும் பார்த்தேன் நான். ஓகே, இன்னும் நான் படம் பார்க்கலன்னு இன்னும். இந்த மாதிரி காமெடியன் வந்து ஹீரோ ஆகிற போது சினிமாவோட சென்டிமெண்ட் என்னென்னா அவங்களுடைய இறங்குமுகம் ஆரம்பிக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி அதுக்கெல்லாம் அது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறத நம்ம வந்து அதை அசஸ் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ யார் யார் இப்போ ஹீரோ ஆனாங்களோ, இப்போ நாகேஷ் ஹீரோ ஆனார், அவருக்கு இறங்குமுகம் வரவே இல்லை. ஆனால் மித்தவங்கெல்லாம் ஹீரோ ஆன போது, கவுண்டமணியோ வடிவேலோ ஹீரோ ஆன போது ரெண்டு படத்துக்கு அப்புறம் பெருசாக ஓடலை படங்கள். ஸோ அதனால் அது வந்து இப்போது அந்த சினிமாவில் நிறைய சென்டிமெண்ட் இருக்கும். கோடீஸ்வரன்னு பேர் வச்சா ஓடாது, லட்சாதிபதினு பேர் வச்சா ஓடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சென்டிமெண்டலாக பார்த்தா மேபி ஒரு காமெடியன் ஹீரோ ஆகையில் அந்த எல்லாருக்கும் இருக்கிற சக்ஸஸ் ரேட்டு தான் இப்போவும் இருக்குது. அந்த காலம் மாதிரி உடனே வந்தது ஓடலை அப்படி சொல்ல முடியாது. சில படங்கள் இப்போ சந்தானத்துக்கு ஓடித்தானே இருக்குது நல்லா. அவர் ஒரு அக்செப்டபுள் ஹீரோ, மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நாயகனாக தான் இருக்கார். சூரியக்கு வந்து எப்படின்னா, அவருக்கு வந்து விடுதலைங்கிறது ஒரு மாபெரும் இயக்குனர் பண்ண படம். ஏன்னா அது வந்து அவருக்குன்னே அது டிசைன் பண்ணி அவருடைய அப்பியரன்ஸுக்கு தகுந்த மாதிரி விடுதலை வந்து இருந்தது, விடுதலை 1.